Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் sowntharya lahari. அதில் ஜனக ஜனனி தவாதாரே மூலே சக சமயயா லாஸ்ய பரயா நவாத்மானம் மன்யே நவரச மகாதாண்டவ நடம் உபாப்யாம் ஏதாப்யாம் உதய விதிம் உத்திச்சிய தயாயா சனாதாப்யாம் ஜஜஞே ஜனக ஜனனீமத் ஜகத் இதம். தவ உனது ஆதாரே மூலே மூலாதார சக்கரத்தில் லாஸ்ய பரையா பெண்பாளருக்குரிய லாஸ்யம் எனும் நடனத்தில் ஈடுபட்டிருப்பவளும் சமயயா சக சமயா எனப்படுவளுமான உன்னுடைய உருவ பேதத்துடன் நவரச மகா தாண்டவ நடம் ஆண்பாளருக்குரிய தாண்டவம் எனும் நடனத்தை நவரசங்களுடன் மகத்தான முறையில் ஆடுகின்ற நவாத்மானம் ஆனந்த பைரவர் என்ற பெயரில் ஒன்பது வியூகத்துடன் கூடிய சிவனின் உருவ பேதத்தை மன்யே தியானிக்கிறேன். உதய விதிம் சிருஷ்டியை ஆரம்பிக்கும் முறைமையை தயையா தயையுடன் உத்திச்சிய உத்தேசித்து சனாதாப்யாம் ஒருவருக்கொருவர் ஆச்சரியமான தம்பதியாக ஆன ஏதாப்யாம் உபாப்யாம் இந்த உங்களது ஜோடியால் இதம் ஜகத் இவ்வுலகு ஜனக ஜனனீமத் தந்தையும் தாயும் உடையதாக ஜஜ்ஞே ஆகிறது. மூலாதாரம் என்ற அடிச்சக்கரத்தில் அம்பாளை சுவாமியோடு ஆராதித்து முடிக்கிற ஸ்லோகம். இங்கே சுவாமியை நவாத்மானாம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அந்த திவ்ய தம்பதியை சேர்த்து சேர்த்து சொல்கிற ஸ்லோகங்களில் முதலாவதான சரீரம் துவம் சம்போவில் இதே நவாத்மா பேர் வந்தது. முடிவான ஸ்லோகத்திலும் அதையே திருப்பி இருக்கிறார். இங்கே அது மூலாதார சக்கரத்திலுள்ள ஈஸ்வரனின் ரூபபேதமான ஆனந்த பைரவரை சொல்வதாகும். இதோடு சக்கர சமாச்சாரம் பூர்த்தியாவதால் நவாத்மா என்பதற்கு காலம் முதலான நவ வியூகம் உடையவர் என்பது மட்டுமில்லாமல் சக்கரங்கள் ஆறு பிளஸ் அவற்றில் இருக்கும் கிரந்திகள் என்ற முடிச்சுகள் மூன்று, இரண்டும் சேர்ந்த ஒன்பதற்கு ஆதாரமாய் இருப்பவர் என்றும் அர்த்தம் பண்ணலாம். இங்கே ஆனந்த பைரவருக்கு ஸ்திரீலிங்கமான பெண் பாலான ஆனந்த பைரவி என்ற பெயரோடு அம்பிகை இருக்கிறாள். அவருக்கு சமமானவளாதனால் சமயா என்ற பெயரை ஆச்சாரியால் போட்டிருக்கிறார்.
தவாதாரே மூலே என்ற ஆரம்பம் புரோஸ் ஆர்டரில் தவ மூலாதாரே உன்னுடையதான மூலாதாரத்தில் என்று அம்பாளை பார்த்து ஆச்சாரியால் சொல்வதாக ஆகும். சமயயா சக என்றால் சமயாம்பாளான ஆனந்த பைரவியுடன் அவளுக்கு லட்சணம் சொல்லியிருக்கிறது. லாஸ்யபரா என்று ஒருத்தர் தியானத்தில் ஒருமுகமாக ஈடுபட்டிருக்கிறார் என்றால் அவரை தியானபரர் என்கிறோமல்லவா? அப்படி லாஸ்யபரா என்றால் வாசியத்தில் பூரணமாக ஈடுபட்டவள் என்று அர்த்தம். லாஸ்யம் என்றால் பெண்கள் செய்கிற நாட்டியம், அது லலிதமாக இருக்கும். புருஷர்கள் ஆடுகிற நாட்டியம் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அதற்கு தாண்டவம் என்று பெயர். நடராஜா தாண்டவம், சிவகாம சுந்தரி லாஸ்யம். நிறுத்தம் என்கிற தாள வித்தியாசமும் ஜதிபேத கதிபேதங்களும் தாண்டவத்தில் முக்கியம். லாசியத்தில் பாவம், மனோபாவம், முகபாவம் முக்கியம், அபிநயம் முக்கியம். இந்த இயல்புகளை ஒட்டியே அந்த நாட்டிய வகைகளை மேஸ்குலின், ஃபெமினைன் என்று ஆண்பால் பெண்பாலாக வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பழைய நாளில். இப்போது எல்லாமே மேஸ்குலின் ஆகிக்கொண்டு வருகிறது. பரமேஸ்வரனுக்கு மகாநடன் என்று பெயர். அமரகோசத்தில் கூட மகா காளேச மகாநட என்று வருகிறது. அவர் ஆடாவிட்டால் இந்த உலகம் ஆடாது, அசையாது. இது அழிய வேண்டுமானால் அதற்கும் அவர் சம்ஹார தாண்டவம், ஊழிக்கூத்து என்று டான்ஸ் ஆட வேண்டியிருக்கிறது. அவரை அசைப்பதே அம்பாள்தான் என்று முதல் ஸ்லோகத்திலேயே சொல்லிவிட்டபடியால் அவர் இப்படி அமர்க்களமாக ஆடுகிறார் என்பதும் அவள் காரியம்தான் என்று ஏற்படுகிறது. அவரை ஆர்ப்பாட்டமாக ஆடவிட்டுவிட்டு அவளும் வந்து கூட சேர்ந்து பரம கோமளமாக லாஸ்ய நடனம் செய்கிறாள். நாம் வெளிலோகத்தில் கையால் காலால் ஆடுவது ஓடுவது, உள்ளுக்குள்ளே எந்த பாவம் ஏற்பட்டாலும் கோபமோ சோகமோ காமமோ எது வந்தாலும் அதற்கேற்றபடி நம் நாடி நரம்புகள் ஆடுவது எல்லாவற்றுக்கும் காரணம் இப்படி அந்த அகமுடையான் பெண்டாட்டி ஆடுகிற ஆட்டம்தான். சோகம் வந்தால் கண் ஏன் துடிக்க வேண்டும்? கோபம் வந்தால் உதடு ஏன் துடிக்க வேண்டும்? நம் எல்லோருக்குள்ளும் அந்தர்யாமியாக பரமேஸ்வரன் தானே இருக்கிறான். அவன் நவரசங்களோடும் சம்பந்தப்படுவது போல ஆடுவதால் தான் நமக்கு இந்த ஆட்டங்கள் ஏற்படுகின்றன. இதெல்லாம் பாவ பிரதானமான லாசியத்தைச் சேர்ந்தது. ஆகையால் பரமேஸ்வரன் அம்பாளின் லாசியத்தோடு சம்பந்தப்பட்டு நவரசங்களை காட்டுகிற நிலையை சேர்ந்தது. பாவம் இல்லாமல் அநேக ஆட்டங்கள் இயற்கையில் இருக்கின்றன.
லோகங்கள் எல்லாம் அததன் அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஆடுகின்றன. கிரகங்கள் சூரியனை சுற்றி டான்ஸ் பண்ணிக்கொண்டு வருகின்றன. காற்றடிக்கிறதே, அது ஒரு டான்ஸ். நெருப்பு தலையை விரித்து கொண்டு கொழுந்து விட்டு பரவுகிறது ஒரு டான்ஸ். ஜலம் வெள்ளமாக பாய்கிறதும் டான்ஸ். இதெல்லாம் பாவம் சேராத தாண்டவம். ஆனால் இவற்றால் நம்மிடம் பல பாவங்கள் ரசானுபவங்கள் உண்டாகின்றன. தென்றலடித்தால் சந்தோஷமாய் இருக்கிறது. அதே காற்று புயலானால் பயமாய் இருக்கிறது. புயல் நம்மை பாதித்தும் விட்டால் ஒரே அழுகை, சோகம் உண்டாகிறது. சந்திரன் அது பாட்டுக்கு என்னவோ நிலாவை கொட்டி கொண்டிருந்தாலும் நிலாவினால்தான் விரகம் அது இது என்று கவிகள் பெருசாக காட்டுகிறார்கள். ஆகவே தாண்டவமும் லாஸ்யமும் சிவசக்திகள் மாதிரி பரஸ்பர சம்பந்தப்பட்டுத்தான் இருக்கின்றன. இந்த ஸ்லோகத்தில் இதைத்தான் சொல்லி இருக்கிறது. லாஸ்ய பராவான சமயாவோடு ஆனந்த பைரவ மூர்த்தி நவரச பரிதமான மகா தாண்டவ நாட்டியம் ஆடுகிறார் என்று சொல்லி இருக்கிறது. மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் பெயர் இருக்கிறது. ஆனால் அங்கே சொன்னது சம்ஹார தாண்டவம், இங்கே சொல்வது சிருஷ்டி தாண்டவம். அங்கே சுவாமி அப்படி சம்ஹார தாண்டவம் ஆடும்போது அம்பாள் தாயார் இல்லையா? அதனால் அதை வெறுமே சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டு மட்டும் இருக்கிறாள். சிருஷ்டி நாட்டியத்தின் போதோ தானும் பதியின் தாண்டவத்தோடு கூட சேர்ந்து தன்னுடைய பங்காக லாசியம் பண்ணுகிறாள். சாட்சினி சாட்சியாய் பார்த்து கொண்டு மாத்திரம் இருக்கிறாள் என்று சகஸ்ரநாமம் சொன்னாலும் அந்த சம்ஹாரத்தின் போது கூட அவர் அக்னி பிரவாகமாக பொங்கவிட்டு பொசுக்கும் போது அவள் அருள்மழை பெய்து குளிர பண்ணுகிறாள் என்றே ஆச்சாரியால் சொல்வதாக சொன்னேன். அதனால் சம்ஹாரம் நடக்காமல் பண்ணிவிட்டாள் என்று அர்த்தமில்லை. லோக லீலையில் அதுவும் ஒரு அங்கமாக நடந்தாக வேண்டும் என்று அவளேதான் திட்டம் போட்டு அதற்கு ருத்ரனை அதிகாரியாக அப்பாயிண்ட் பண்ணியது. அதனால் அங்கே குளிர பண்ணுவதென்பது ஆபரேஷன் பாட்டுக்கு கத்தியை போட்டு அறுத்து பண்ணும்போதே மயக்க மருந்து கொடுக்கிற மாதிரிதான். இராணுவம் சண்டை திட்டங்கள் போட்டு பண்ணுவதை கூட ஆபரேஷன் என்றுதான் சொல்வது. அப்படி இது ருத்ரனுடைய சம்ஹார ஆபரேஷன். அப்புறம் மறுபடி சிருஷ்டி, அவரே ஆனந்த பைரவராகி ஆனந்த பைரவியான அம்பாளுடைய கோ ஆபரேஷனோடு நாட்டியமாடியே சிருஷ்டிப்பது. மூலாதாரத்தில் ஆனந்த பைரவ ஆனந்த பைரவிகளின் தாண்டவ லாஸ்யத்தை தியானம் செய்கிறேன் என்கிறார். ஆனந்த பைரவி என்பது ராகத்தின் பெயராக இருக்கிறது. அது பாட்டு. இங்கே ஆட்டமும் சேர்ந்திருக்கிறது. ஆனந்தம் வந்தால்தான் ஆடுவது, பாடுவது எல்லாம் வெள்ளைக்காரர்கள் குடித்து குதித்து பால் டான்ஸ் என்று ஆடுகிறார்கள். ஆனந்தப்பட தெரியாத நாம் மூக்கை சிந்தி போட்டு கொண்டு தானே இருக்கிறோம். சாக்ஷாத் ஈஸ்வரனும் அம்பாளும் ஆனந்த பூரிப்பில் நாட்டியம் ஆடுகிறார்கள். அவர்கள் அப்படி இருக்கிறார்களே என்று நாம் ரொம்ப சுவாதீனம் எடுத்துக்கொண்டு விடக்கூடாது. அதனால்தான் ஆனந்தத்தோடு பைரவம் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பைரவம் என்பது பயமுறுத்துவதை, கோபத்தை, உக்கிரத்தை காட்டுவது. நம்மை நல்ல கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக இப்படி பைரவ குணம் டெம்பரவரி தான். ஆனந்தம்தான் அவர்களுடைய பெர்மனன்ட் குணம். பெரிய ஆனந்தம் என்ன? அன்பாய் இருப்பதுதான். சர்வ பூத தயைதான் இந்த தம்பதியின் ஆனந்தம். தயாயா தயையினால் என்று மூன்றாம் வரியின் முடிவில் வருகிறது. தயையால் என்ன பண்ணுகிறார்கள்? லோக சிருஷ்டியை பண்ணுகிறார்கள். இது என்ன தயை? சிருஷ்டியால் தான் அத்தனை அனர்த்தமும். இதை பண்ணுவது தயையே இல்லை, குரூரந்தான் என்று தோன்றலாம். அப்படி இல்லை. இப்போது சிருஷ்டி பண்ணாமல் இவர்கள் நிறுத்திவிட்டாலும் இதற்கு முன்னாடி சிருஷ்டி என்று எப்போதோ ஏற்பட்டு விட்டதே. ஒரு சிருஷ்டி முடிந்ததும் பிரளயத்தில் எல்லாருக்கும் ரெஸ்ட், மறுபடி சிருஷ்டி. இப்படி மறுபடி பண்ண வேண்டாம் என்பதுதான் சுவாமி எங்கள் கட்சி என்றால் அதில் இருக்கிற தப்பை சொல்கிறேன். ஏழு நாளானால் ஒரு வாரம், முப்பது நாள் ஒரு மாசம் என்கிற மாதிரி சிருஷ்டி காலம் என்றும் இத்தனை லட்சோப லட்சம் வருஷம் என்று ஒரு கணக்கு உண்டு. அது ஆனவுடன் பிரளயம் வந்தாகணும். இப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிரளயம் வருகிறது என்றால் சரியாக அந்த சமயத்திலேயே சகல ஜீவராசிகளுக்கும் கர்மாவெல்லாம் தீர்ந்து அவர்கள் மோட்சத்திற்கு அர்ஹராகி அருகதை பெற்றவர்களாகி இருப்பார்களா என்ன? அது எப்படி சாத்தியம்? ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு தினசில் ஏராளமான கர்மா பாக்கியுடன் இருக்கிற போதேதான் பிரளயம் வருகிறது. வந்து அது வெளிப்பார்வைக்கு குரூரமானதாக தெரிந்தாலும் வாஸ்தவத்தில் பரம கிருபை பண்ணுகிறது. என்ன கிருபை என்றால் யாருக்கு எத்தனை வண்டி கர்மா பாக்கி இருந்தாலும் அதை கவனிக்காமல் அவர்களை மறு ஜன்மாக்களிலிருந்து விடுவித்து சம்ஹாரம் என்ற பெயரில் ரெஸ்ட் கொடுக்கிறது. ஆனால் இந்த ரெஸ்டும் சாஸ்வத மோட்சமில்லை. போனால் போகிறதென்று ரொம்ப நீண்ட காலம் கொடுக்கிற ரெஸ்ட் தான். சாஸ்வத மோட்சம் ஜீவாத்மாக்களே புண்ணியம் பண்ணி சாதனை பண்ணி கர்மாவை கழித்து கொள்ளும்போது ஈஸ்வரனும் ஒட்டிக்குரட்டியாக கிருபை காட்டி ஏற்பட வேண்டியதுதான். ஜீவனுக்கு அந்த யோகியதை சம்பாதித்து கொள்ள சக்தி உண்டு என்று ஈஸ்வரன் நம்பி இப்படி வைத்திருக்கிறான். இது மனுஷ ஜாதிக்கு பெரிய பெருமை இல்லையா? அந்த பெருமையை புரிந்து கொள்ளாமல் கர்மா மூட்டையை பெருக்கிக் கொண்டு போகிறோம், ஓயாமல் ஜன்மா எடுக்கிறோம். அப்போதுதான் நாமாக சம்பாதித்து கொள்ளாத மோட்சத்திற்கு ஒரு சப்ஸ்டியூட் மாதிரி ஈஸ்வரன் பரம கருணையோடு பிரளயத்தினால் ரெஸ்ட் தருகிறான். ஆனால் கர்மா பாக்கி இருக்கிறதே, அதை தீர்த்து கொண்டாலொழிய சாஸ்வத மோட்சம் என்ற பிரம்மானந்தம் எப்படி கிடைக்கும்? அதற்காகத்தான் மறு சிருஷ்டி ஏற்படுத்துகிறான். அதுவும் நாம் கர்மாவை கழித்து கொண்டு ஆனந்தத்திற்கெல்லாம் மேலான மோட்சானந்தத்தை சாதித்து கொள்ள சான்ஸ் கொடுப்பதுதான். இப்படி ஒரு சான்ஸ் கொடுப்பது பரம கருணைதானே. இதை உத்தேசித்துதான் ஆனந்த பைரவ பைரவிகள் தங்கள் நாட்டியத்தின் மூலமே மறு சிருஷ்டியை உண்டு பண்ணுகிறார்கள். ஜீவர்கள் கர்மாவை போக்கிக் கொண்டு மோட்சம் போக வாய்ப்பு தர வேண்டும் என்றே பண்ணுவதால் தான் தயையா என்று போட்டார். லோகத்தை உண்டு பண்ணும் தம்பதியானதால் ஜனக ஜனனி நம் எல்லோருக்கும் அவர்கள் தந்தையும் தாயும் ஆவார்கள் என்று உறவு சொல்லி நம்மை அவர்களோடு அன்பில் கட்டி போடுகிறார். உபாப்யாம் ஏதாப்யாம் உதய விதிம் உத்திச்சிய தயையா சனாதாப்யாம் ஜஞ்ஞே ஜனக ஜனனீம ஜகத் இதம். ஏதாப்யாம் உபாப்யாம் இப்படிப்பட்ட தாண்டவ லாசியங்களை செய்பவர்களான உங்கள் இரண்டு பேராலும் உதய விதிம் உத்திச்சிய உலகை மறுபடி உதயம் செய்யும் முறையை உத்தேசித்து அந்த உத்தேசத்தை நீங்கள் காரியமாகவே பண்ணிவிட்டதால் என்பது தொக்கி நிற்கிறது. சாக்ஷாத் பரதேவதையும் பரமேஸ்வரனும் ஒரு உத்தேசம் பண்ணிவிட்டால் அது நிச்சயம் காரியத்தில் பலிதமாகிவிடும். காரியத்தில் அது நடந்தது என்று சொல்ல வேண்டியதே இல்லை. இதம் ஜகத் இந்த லோகமானது, அதாவது சமஸ்த பிராணிகளும் ஜனக ஜனனீமத் தந்தையும் தாயும் உடையதாக ஜங்கே ஆகிறது. ஐயோ, சிருஷ்டியில் மாட்டிக்கொண்டோமே, மாயை இழுக்க ஆரம்பித்து விடுமே என்று பயப்படுகிற நம்மை பார்த்து ஆச்சாரியால் பயப்படாதேயப்பா, அழாதேயப்பா என்று ஆறுதல் சொல்லி சிருஷ்டியை மட்டும் ஏன் பார்க்கிறாய்? பார்த்தால் பயந்தான். யார் சிருஷ்டி செய்தது என்பதை நினைத்துப்பார். அப்பாவும் அம்மாவுமாக ஈஸ்வரனும் அம்பாளும் தான் இதை உண்டு பண்ணி இருக்கிறார்கள் என்பதை நினைத்துப்பார். தாய் தந்தை எங்கேயாவது கெடுதல் பண்ணுவார்களா? நம் நல்லதற்குத்தான் இதை செய்திருக்கிறார்கள். அவர்களை நினைத்தாயானால் கெட்டது நம்மை தொடாமல் ரட்சித்து நல்லதிலேயே சேர்ப்பார்கள். நீ நாதியற்று அனாதையாக கிடப்பதாக நினைத்தால்தான் உன்னை மாயை வந்து தாக்கும். உனக்கு பலமாக இருக்கிற பராசக்தியை பரமேஸ்வரனோடு சேர்த்து தாயும் தந்தையுமாக துணைக்கு இருக்கிறார்கள் என்று நினைத்துப்பார். மாயை ஓடிப்போய்விடும். நீ அநாதன் இல்லை. அந்த மாதா பிதாக்களை ரட்சகர்களாக கொண்ட சனாதன் நீ என்கிறார். குழந்தைகளான நமக்கு மாதா பிதா என்று இரண்டு பேரும் இருப்பதாக சொன்னால்தான் நாம் சனாதர்கள் என்று தோன்றுகிறது. லோகத்தில் எப்படி இருக்கிறது? தகப்பனார் மட்டும் இருந்து அவர் என்ன சவரணையாக பார்த்து கொண்டாலும் தாயார் இல்லாவிட்டால் ஐயோ பாவம், தாயில்லா குழந்தை என்று அழாதியாக ஒரு பரிதாபம் உண்டாகத்தான் செய்கிறது. அதே மாதிரி அம்மா மட்டுமிருந்து எத்தனை வசதியாக பராமரித்தாலும் தகப்பனார் இல்லாத அனாதை குழந்தை என்ற பரிவு ஏற்படுகிறது. பராசக்தி என்றோ பரமேஸ்வரன் என்றோ ஏதோ ஒரு ரூபத்தில் பரபிரம்மம் லோகத்தை ரட்சிக்கிறது என்று சொன்னால் போதாதா? எதற்காக உமா மகேஸ்வரன், லக்ஷ்மி நாராயணன், ராதா கிருஷ்ணன், சீதாராமன் என்று இரண்டு பேரை சொல்ல வேண்டும் என்று கேட்பதற்கு இதுதான் பதில். நாம் எல்லோரும் குழந்தையானதால் ஜனக ஜனனி இரண்டும் வேண்டும். ஜனகன் பிதா, ஜனனி மாதா. இவர்களில் ஒருத்தர் இல்லாவிட்டாலும் அனாதை மாதிரி தான் தோன்றும். இரண்டு பேரும் இருந்தால்தான் சனாதர் என்று அழுத்தமாகப்படும். ஸ்லோகத்தில் சனாதாபியம் என்று வருகிறது. ஆனால் வேடிக்கை என்னவென்றால் அது அனாதைகளாட்டமா அனாதை போல இருக்கிற நம்மை குறித்து சொன்னதில்லை. நமக்கு நாதனும் நாதையுமாக உள்ள சுவாமியையும் அம்பாளையுமே குறித்து சொன்னது. அந்த இரண்டு பேரையுமே பார்த்து உபாப்யாம் ஏதாப்யாம் சனாதாப்யாம் என்கிறார். சனாதர்களாக இருக்கிற உங்கள் இருவராலும் என்று அர்த்தம். இப்படி சொன்னால் அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் மேலே பிரபுஸ்தானத்தில் யாரோ இருந்து கொண்டு அவர்களுக்கும் ரக்ஷணம் தருகிறார் என்று அல்லவா ஆகிறது. இது விசித்திரமாய் இருக்கிறதே. நாம் எல்லாம் அனாதை இல்லை, நமக்கு நாதனாக ஈஸ்வரன் இருக்கிறான். அவனுக்குத்தான் நாதன் இல்லை. அவனை ரட்சிக்க என்று அவனுக்கு மேலே ஒரு பிரபு இல்லாததால் அதனால் அவன்தான் அனாதை என்று ஒரு பெரியவர் சொன்னார். இதை ஆச்சாரியார் மாற்றிவிட்டாரா? இல்லை, இவர்களுக்கு மேலே வேறு யாரோ இருந்து இவர்களை சனாதர்களாக்கவில்லை. இவர்களுக்குள்ளேயே தான் பரஸ்பரம் ஒருத்தருக்கு மற்றவர் நாதராக இருக்கிறார்கள். சக்தியின்றி சிவன் இல்லை, சிவனின்றி சக்தி இல்லை. ஒரு பாவத்தில் அவள் சேஷம், அவன் சேஷி. இன்னொன்றில் அவன் சேஷம், அவள் சேஷி என்று முன்னே ஆச்சாரியாலே சொன்னாரல்லவா? அப்படி அவர்களுடைய லீலா வினோதத்திலே இவள் அவனுக்கு மேலே இருந்து கொண்டு காலக்கூட விஷத்திலும் மகா பிரளயாக்னியில் இருந்தும் அவனை ரட்சிக்கிறாள். தாக்ஷாயினி, பார்வதி முதலிய ரூபங்களில் இவள் அடங்கி ஒடுங்கி இருக்கிற போது அவன் கிரகத்தின் எஜமானனாக இவளை ரட்சிக்கிறான். தத்துவ ரீதியிலும் சிவம் சக்திக்கு மேலாகவும் சக்தி சிவத்துக்கு மேலாகவும் இருந்து பரஸ்பரம் பரிபாலனம் பண்ணிக்கொள்வதை மந்திர சாஸ்திரங்களும் சிவாகமங்களும் திருமந்திரம் முதலியனவும் சொல்கின்றன. இரண்டும் பல உறவுகளில் பின்னி பிணைந்தவை. இருவர் அனுகிரகமாகவும் ஒரே பரமாத்மாவின் அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும். இதற்காகத்தான் ஜனக ஜனனியாக உபாசிப்பது. அப்போது கூட அவள் அனுகிரகித்தால்தான் அவள் அனுகிரகம் பண்ணுவாள். அவள் அனுகிரகம் இருந்தால்தான் அவன் அனுகிரகம் கிடைக்கும் என்று சொல்லி இருக்கிறது. சத்தன் அருள் தரீர் சக்தி அருளுண்டாம், சக்தி அருள் தரீர் சத்தன் அருளுண்டாம். திருமந்திரம் முன்னூற்று முப்பத்தி மூன்று. சத்தன் சக்தியோடு கூடிய ஈசன், சக்தி சக்தி. பரமேஸ்வரனையே தாயுமானவர் என்று சொல்கிற போது கூட தாய் என்ற வார்த்தையை சொல்லி அதுவும் ஆனவர் என்பதாலேயே தாய் தந்தை என்ற இரண்டாகவும் நினைப்பூட்டி இருக்கிறது. இவரேதான் தாயுமாகி இருக்கிறார் என்பதால் மலைக்கோட்டையில் அம்மன் சந்நிதி இல்லாமல் இருக்கிறதா என்ன? அங்கேயும் பரம சாநித்தியத்தோடு ஸ்ரீ சக்கரஹாரமான சந்நிதியில் சுகந்த குந்தலாம்பிகையாக ஒரு தனி அம்பாள் இருக்கத்தான் செய்கிறாள். அங்கே ஆனந்த லகரி ஸ்லோகங்கள் பொறித்திருப்பதை முன்னே சொன்னேன். நாம் கடைத்தேறும் பொருட்டே அம்மையும் அப்பனுமாகி வந்து இம்மையும் மறுமையும் தரும் ஜனக ஜனனிகளை பற்றி சொல்வதோடு ஆனந்த லகரி பாகம் பூர்த்தியாகிறது. இந்த ஜகத் ஏதோ அறிவு கெட்டு குட்டி சுவராக போவதற்கு ஏற்பட்டதில்லை. இது ஜனக ஜனனீமத் ஆக்கும். அதாவது சாட்சாத் பரமேஸ்வரனையும் பராசக்தியையும் நம்மை கட்டி காக்கிற பெற்றோராக கொண்டதாக்கும் என்று ஆச்சாரியால் தைரியம் கொடுக்கிறார், பெருமை கொடுக்கிறார், உற்சாகப்படுத்துகிறார். ஜனக ஜனனிமத் என்றால் தாய் தந்தையை பெற்றிருக்கும்படி ஆன தன்மை என்று அர்த்தம். குழந்தைகளுக்கு வேண்டிய பெரிய உறவு அதுதான். அது லோகத்து ஜனங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்று பெரிய அபயவாக்கு சொல்கிறார். நடுநடுவே ஸ்ரீயந்திரம், மந்திர பீஜம், குண்டலினி முதலிய விஷயங்களை சொன்னாலும் இந்த பாகத்தையும் பூர்த்தி பண்ணும்போது எல்லாவற்றுக்கும் மூலாதாரமாக நம்முடைய மூலாதார சக்கரத்தில் பிரியமாக கிட்டே போனால் பக்தி பண்ணும்படி பரம சுலபமாக ஒரு அப்பா அம்மா இருப்பதை காட்டி நம்மை அவர்களுடைய ரட்சணையிலே இருக்கிற குழந்தைகளின் நிர்விசாரமான நிலையில் வைத்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறார். ஆனந்த லகரி இப்படி தன் தாய் தந்தைகளை கண்டுபிடித்து விட்ட குழந்தையின் நிர்மலமான ஆனந்தத்தோடு பூர்த்தியாகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.